எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இந்த படத்துல இருக்கு அதே மாதிரி ஆஸ் a ஒரு प्रोड्यूसर டைரக்டரனா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இதெல்ல இருக்கு ரெண்டுமே இருக்கு இதுல கண்டிப்பா ஒரு ஒரு பட்சமா அந்த படம் இருக்கு வேறது டைரக்டர் சார் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லன்னு ஜோதிடவியல் பாடம் வந்து எப்படி டைரக்டர் யாசிதா வந்துச்சுன்னு என்ன மேடம்

ஸோ நாங்களே கொஞ்சம் ஹிஸ்டேட் பண்ணி தான் சார்ங்க கேட்டோம் பட் அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இது பண்ணா பண்ணி தான் அவன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணாரு நீங்கள் தேட்டரில் பாருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்காக பண்ணுறது கிட்ட அவங்க கண்டிப்பாக உங்க படகுல நிறையா பாடல்கள் உங்க படகுல நிறைய கானா பாடல்களுக்கு முக்கியத்துவம் அதுக்கு என்ன காரணம் அதுக்கு இந்த ஹீரோக்குள்ள நீங்க ஹீரோவாக ஆயிட்டீங்க அந்த மாதிரி இந்த இன்ட்ரட்ஷன் சாங்ஸு அந்த மாதிரிலாம் நீங்கள் பாடத்துக்கு முக்கியமாக மெயினாக கான பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் என்ன தம்பி இவ டேரக்டரும் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து ராயபுரம் ஆனால் சொந்த ஊர் திருநெல்வேலி அதனால் தான் பைலான் ராய் தாங்க நடிக்க வச்சுருக்கேன் படத்தில் அவங்க ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி ஸோ அது மாதிரி அவங்க ராயபுரம் ஸோ இது முன்னாடி நான் பண்ண கானா பாடம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவன் வந்துட்டு வியாசார்பாடி

இந்த படத்தை நீங்க திருப்பதி கோவிந்தா கிண்டல் பண்ணிக்கிற சேலத்துல வந்து நிறைய வக்கீல்கள் வந்து புகார் போட்டுக்காங்க அந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலேயே கடவுளை கிண்டல் பண்ணிக்கிறதா அவங்களுக்கு என்ன பண்ணி அதான் இல்ல அது வந்து கிண்டல் கிடையாது அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஓகேங்களா இப்ப பாக்கிறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க இது சரி இல்ல அது மாத்தணும் இது பண்ணணும் பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படி வாழவும் முடியாது கோர்ட் என்ன சொல்லுது அப்புறம் சென்சார் சர்டிபிகேட் அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க அவங்க சொல்றது மட்டும் தான் தமிழ் சினிமாவில் பண்ண முடியும் ஒரு கோர்ட் சொல்றது நம்ம செய்ய முடியும் ஓரம் ஓரவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது ஆமா சென்சார் வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்டாக சொல்லியிருக்காங்க அதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ அதனால கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒன்று சட்டம் கோர்ட் இல்லைன்னா சினிமாக்கு சென்சார் இதை தவிர போறவங்க வரவங்களாம் சொன்னாங்க நம்ம என்ன பண்ண முடியும் அது அவருடைய கருத்து ஆமா அதில் நீங்க இப்போ பார்த்தீங்க அந்த பாட்டில் அந்த பாட்டில் வந்துட்டு அந்த பாட்டு வரும் நடுவில் இதோட கேரக்டர் பத்தி வரும் ஆனால் இதுக்கு அந்த பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது இப்போ நம்ம பெருமாளை பத்தியோ இல்லை கோவிந்தாவை பத்தியோ நம்ம கிண்டலாக பண்ணி தான் சொல்லலாம் அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸ் போய் இந்த ரிலீஸ் பண்ணிவிட நாங்கள் போறோம் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே நான் ஆனந்தம் நானும் ஆனந்தம் கீழே இருந்து மேலே நடந்தே போவோம் அப்படின்றதாவே போறோம் நான் பெருமாளுடைய பக்தர் எனக்கு பெருமாள் ரிலீஸ் பண்ணி நான் போய் வேண்டிப்பேன் அவருடைய பாட்டு ஃபர்ஸ்ட் வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையா இருந்துச்சு அதை தான் நான் வச்சிருக்கோம் தவிர ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவன் இன்னைக்கு டிஷர்ட் கரு போட்டுக்கிறதா கேக்குறீங்களா சோ நான் வந்து கடவுளுக்கு இண்டல் பண்ணியோ கடவுள் இது பண்ணலாம் இது பண்ணவே மாட்டாது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது வந்து என்னுடைய மன திருப்திக்காக வச்சுது அதுவும் சரியான முறையில இருக்கு சார் சார் சொல்லிட்டோம் நீங்க தமிழ் படைப்பாளி பாட்டாளி நல்ல தமிழ் பேர் வச்சிருக்கேன் இதுக்கான ஆக்சுவலா வந்துட்டு இது தில்லுக்கு ஆரம்பிச்சு இது தில்லுக்கு துட்டு ஒன் தில்லுக்கு எல்லாமே அதுல வந்ததுனால அதனுடைய சாயல் இருந்தால் ஈஸியாக ஆடியன்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தானே தவிர இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி இப்போ நம்ம நல்ல ஒரு தமிழ் பேர் இதுக்கப்புறம் வைக்கிறாங்க இல்ல இல்லங்கங்க ரூம்ல ஆ சரி இப்போ ஒரு வாரமா வந்து எல்லையில வந்து பதற்றம் இருக்கு வேதியபாராக பல நிகழ்வுகள் நடந்திருக்கு இந்த நிகழ்வுகளால சில படங்கள் ரிலீஸ் ஆன படங்களை வந்து நிறுத்திட்டு புஷ் டேட் ஆல்சோ பலர வந்து ரிலீஸ் பண்ணலான்றத வந்து புஷ் பண்றதுக்கான முயற்சி எடுத்து உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அன்சர்ட்டிட்டிஸ் இருந்ததா போன வாரம் ஏதாவது மார்க்கெட் பிளான் பண்றீங்களா ஆமா நிச்சயமா நிச்சயமா இருந்துச்சு அதனால ப்ரொடியூசர் ஆர்டியான வந்து டிஸ்கஸ் பண்ணோம் ஆராயவும் பேசிகிட்டு இருந்தாங்க ஆனால் அதுக்கப்புறம் அது நல்ல முறையில் கடவுள் ஒன்றால் சுமூகமாக அது இப்போ முடிஞ்சு ட்ரம்ப் அந்த ஒரு ட்வீட் பண்ணதுக்கப்புறமா அவர் சொன்னதுக்கப்புறமா இப்போ சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகை நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம் மேபி பதட்டமாக இருக்குது இன்னும் மோசமாக போயிட்டு இருக்குன்னா

அர்க்கா நீங்க கத்து நான் கத்து குடுக்கிறேன் கேளு கேளு மைக் ஓபன் கேக்குறாரு சார் காந்திங்க रिलेटेडனா நம்மட்ட கேட்டா நான்தான் உங்களுக்கு கேளு கேளு அந்த military ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா அவர் எவ்வளவு வந்து அவர் அந்த படம் அந்த மாதிரி அது என்ன தெரியல அவர் வச்சிட்டு இருக்காரு நான் இந்த சார்

கண்டிப்பா அவர் படத்தில் ரிவியூ ஒரு தானே இது யாரையும் கலாச்சி பண்ணல இது ஒரு ஃபேண்டசி வாழிட்டுக்குள்ள ஒரு கிங்ஸ்லியாகவே இருக்காரு ஸோ அதை சொல்றதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் ஒரு டேரக்டர் நெல்சன் தான் ஸோ அதனால தான் அதை மாதிரி ஒரு டைலாக் இல்லை இல்ல அதுலயே டே நீ நெல்சன் படத்தை ப்ராடக்ட்ரா நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா நீ என்ன மாத்துற அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு தான் கேட்டேன் நெல்சன் எதுவும் இது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலையா இல்லை இப்போ என்னென்னா ஒரு ஒரு டேரக்டருன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது ஓகேங்களா இப்போ வந்துட்டு இவர் இவர் படம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஸோ ஆனந்த் படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல் அந்த சட்டையர் அந்த ஸ்கூப் இருக்கும் சில சில படத்தோடைய ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பார் அப்புறம் சில பேருடைய கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவார் ஆனால் அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஏன்னா தெரிஞ்சவங்க அவங்கக்கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரியுவது மட்டும் பண்ணுவோம் இல்லைன்னா அது பண்ணுறது கிடையாது சார் இப்போ நாங்கள் ஜாலியாக பேசிப்போம் ஆனால் இவர்கிட்ட பேசுனா செட் ஆகாதுன்னா அதை நாங்கள் அவங்களை தொட சார் இப்போ நீங்கள் பார்க்கிங் காசு கோவிந்தா டிக்கெட் காசு கோவிந்தா சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்க லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டேப்டை விட்டு வெளியே வரும்போது பார்க்கிங் காசு வேஸ்ட்டு பாப்பான் காசு வேஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்க எந்த படத்தை மென்ஷன் பண்ணீங்கன்னு சொல்லியிருக்கீங்களா இல்லை எந்த படத்தையும் மென்ஷன் பண்ணல ஆடியன்ஸு மக்கள் டெய்லி என்ன பேசுகிறாங்க டே டு டே அவங்க என்ன கரண்ட்டு சுச்சுவேஷனில் இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அதை எடுத்து நம்ம படத்துல வைக்கிறோம் எப்பவுமே படம் அதுதானே என்ன நடக்குதோ அதை அதிகமாவே குடுத்துட்டாரு அதாவது என்ன சொல்றது சம்பளம்ன்றது இல்லாம என்னுடைய என்ன உங்களுக்கு தேவை எங்கய போய் டக்குனு ஒரு அட்வான்ஸ் எடுத்துட்டு வராங்க சொல்லிட்டு கை நீட்டாத எங்கயும் வாங்காத நீ வந்து ஒன் இயர் ஃப்ரீயா வேலை செய்யணும் அதெல்லாம் சொல்லுங்க வீடியோடயே இடிச்சாங்க புது வீடியோ இப்ப கட்டியிருக்காங்க எல்லாம் காரணம் ஆரியா பவன் தான் இந்த படத்துல என்ன சொன்னாங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா குருணமணி சார் தான் ஒரு பட படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பேர் வைப்பாரு பொயகா வச்ச மூஞ்சி அனில் மூஞ்சி அந்த மாதிரிலாம் நீங்க வந்து நிறைய பேருக்கு இப்ப இந்த படத்துலயே பாத்தீங்கன்னா கெழுதி கெண்டை குறை மீன் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்க

கிண்டல் பணி ரொம்ப எடுத்துக்க மாதிரி இல்லன்னா இப்போ அதான் நான் சொல்றேன் இப்ப நீங்க பாக்கிறது ஒரு ட்ரெய்லர் ட்ரைலர் இந்த டீச்சர்லாம் என்னன்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்கள் துண்டா கட் பண்ணி வைப்போம் அதோட முன் கதை என்ன பின் கதை எதுவுமே தெரியாது அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்றது இது என்னவா இருக்கும் இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்க அந்த ஒரு வயதிலாக தான் அதை பண்றோம் பட் படமா நீங்க பார்த்துட்டாங்க அது ரொம்ப கிளியர் பிக்சர்ல கரெக்டா வரும் என்ன சொல்லுங்க அந்த பாட்டை பார்க்க சூர்யா ஜோதியா இருக்கும் வராதா சூர்யா ரசிகர்களுக்கும் வராதா நீங்க எவ்வளவு கிண்டல் பண்ணிக்கலாம் இல்ல இது கிண்டலாவே வராதுங்க இப்போ என்னன்னா அவரு அந்த படத்தோட இயக்குனர் அவரு அதை பண்றாரு அது ஏன் பண்றாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அந்த காரணத்தை சொல்லும்போது போது கண்டிப்பா தப்பா இருக்காது நிறைய படத்துல நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க அது கரெக்டா அந்த கதையோட ஒத்து வந்தா ஓகே திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேற்றதா வச்சுன்னா தப்பா இருக்கும் ஆனா உங்களுக்கு வந்து ஆடியோ ரொம்ப பிடிக்கும் ப்ரொடியூசரா நல்லா பிடிச்சிருக்க நண்பரா பிடிச்சிருக்க ஆரியா இல்ல ரெண்டுமே தான் ஏன்னா நண்பனாக இருந்ததுனால தான் அந்த ப்ரொடியூசராக மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்கிறது ப்ரொடியூசராக இருக்கும்போது சில நேரத்தில் சண்டை வரும் நண்பனாக இருக்கும்போது சண்டை வராது அடிக்கடி கோச்சுப்பான் அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்ன இது மாதிரி பண்ணவே இல்லை இது சின்ன ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன் நிஜமாலே நினைச்சமாலே இருக்கேன் அப்படின்னா ஏன் என்னென்ன வேட்டின் ஷூட்டிங்கில் எவ்வளோ செலவு தெரியுமா அப்படின்னா தெரியாத மன்னன் இவ்வளோ செலவு அப்படின்னா நம்ம ஷூட்டிங் எவ்வளோ செலவு தெரியுமா எவ்வளோன்னா அதே செலவு

ஆமா கொஞ்சம் அதிகமாக சார் போன மேடையில் அவங்கள கடவுளாக பார்த்து காலில் உழுந்தார் கூழ் சுரேஷ் இந்த படத்தில் இருக்கிறாரா காணும் இல்லை இந்த படத்தில் இல்லை கடவுளை கொஞ்சம் தரிசனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம் அவரும் வந்து படத்தை நிமிடி கொடுப்பாரு சார் இங்க சொல்லுங்க ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படம் போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க

ஸோ இப்போ இதை வந்துட்டு வைரலாக நிறைய பேர் பேசுகிறாங்க கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க இவன் ஓசி டிக்கெட்டில் வந்தவன் பா ஹே ஓம்பார் வளையட்ட டாச்சு இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் வர்றது அது எல்லாத்தையும் எடுத்து தான் அந்த லிரிக் லிரிக்கெல்லாம் கேள்வி எழுதுனது ஸோ எழுதும்போது நல்லா இருந்துச்சு நாங்கள் கேட்டோம் இதெல்லாம் லைவ்ல இருக்குங்கன்னா சரி ஓகே பார்க்கட்டும் ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் போய் ஓசி டிக்கெட் வாங்கி படம் பார்க்குறீங்களா இல்லை தேட்டரில் போய் வாங்கி படம் நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் தான் ஏன்னா ரிவியூ பண்ணுறோம் இல்லைங்களா அப்போ ரிவியூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க அப்போ போவோம் அதனால் என்ன வச்சு அதுக்கு கலாச்சி பண்ணியிருக்காங்க அதை இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உங்கள் நட்பு சைடில் வந்து இழப்புகள் ரெண்டு இழப்புகள் சேஷன்னு இன்னொன்று ஆண்டனி ஸோ இந்த படத்தில் சேர்ஸ் இருந்தால் எப்படி இருந்தது வேணால் இப்போ இல்லை சப்போஸ் ஸோ ஒரு வேலை சேர்ஸுக்கான ஏதாவது சீக்வன்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்களா அது இல்லாமல் டிடின்ற இதுக்கு வழக்கம் போயிட்டுருக்கு இல்லை இருக்குது அதாவது வந்து எங்கள் டீம் எல்லாருக்குமே தான் நாங்கள் எழுதுவோம் அதில் இருந்துச்சு ஆனால் பட்டு காலத்தின் இது அவர் இல்லை பட் எல்லாருக்குமே எங்கள் டீம்ல எல்லாருக்குமே வச்சு எழுதுவோம் சார் அண்டனா இப்போது கம்ஃபர்ட் ஜோனு ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க அதே டேரக்டர் அதே டீமோட இந்த ஹீரோஸ்க்கு வந்துன்னா அவங்களோட டீம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்களுக்கு இதே மாதிரி ஃபர்ஸ்ட்டு பார்ட் ஒன்னு இப்போ டூ இருக்கு மக்கள் த்ரீ பண்ண போறேன்னு சொன்னீங்க ஸோ இதுக்கு இதை தாண்டி நீங்கள் சந்தானமாக ஒரு ஆக்டரா இப்பவும் ஆக்டராக இதை தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்லை சார் இப்போ என்னென்ன படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் ஒரு படம் பண்ணோம் டக்குனா ஒரு கதை அப்படின்லாம் கிடையாது ஏன்னா இன்னைக்கு ஓப்பன் போச்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோடனே ஹாலிவுட் படத்துலேருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் எல்லாத்துமே பார்க்குறாங்க ஸோ ஒரு டேரக்டரோட ட்ராவல் பண்ணி ஒன்று ஆகி ஒன்று வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது ஆனால் தான் டக்குனாட்டும் மாற்றி போக முடியல ஏன்னா என்னுடைய சிங்க் அவருக்கு தெரியணும் அவருடைய சிங்க் எனக்கு தெரியணும் அதுக்காக தான் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறமே தவிர சந்தனம் சார் சந்தனம் சார் இங்கே உங்களுடைய நட்பு வந்து சிம்புவோட வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காரு உங்ககிட்ட நீங்க மறுபடியும் காமெடியனாவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ரிக்வெஸ்ட் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க இனிமேல் சந்தனம் காமெடியாகவும் அடிக்கடி படத்துல பார்க்க முடியுமா ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அந்த ஃபேன் பேஸ் நீங்க மறுபடியும் காமெடியின் ரோல்ஸும் பண்ணணும் எதிர்பார்க்கறேன் அதுதான் இப்போ காமெடி ரோன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது நான் அது இப்பவே ஆடியன்ஸு டிவியில் நிறைய ஷோஸில் நிறைய ஆதித்யா சேனல் சிரிப்புலாம் பார்த்துட்டாங்க நீங்களும் யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கீங்க ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும் அதை எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அந்த எல்லா படத்துலையும் என்னால் பண்ணுவேன்னா எனக்கு தெரியல ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கம்மிட் ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க ஸோ அதுவும் நான் பண்ணணும் இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவங்களுக்கு ரிட்டன் பண்ணிட்டு தான் எஸ்டியாஜாக அதை பண்ணுறேன் அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் டிசைன் பண்ணிகிட்டு இருப்போம் அதுக்கப்புறம் ஆர்யாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்குது நான் வடக்குடி ராமசாமியிலே சொன்னேன் ஆர்யா நான் பண்ணோம் அப்படின்ட்டு ஸோ அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டுருக்கு ஸோ அதுக்கும் பேசிகிட்டு இருந்தோம் பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல இவங்க என்ன கேட்டா ஆர்யா கியூபுக்கே ஒன் வீக்கேஜ் போன ஆரம்பிச்சிருந்தேன் ஸோ ஆனந்த ஒரு லைன் ஒன்று இருக்கான் எங்கள் ரெண்டு பேரை வச்சு அதில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணலான் இருக்கும் ஸோ பண்ணுவேன் கண்டிப்பாக ஆனால் நிறைய பண்ணுவேன்னு தெரியாது பழச பண்ண மாட்டேன் நிச்சயமா ஆனா இந்த கொஸ்டினோட தான் இது சிம்பு சார் சொன்னாரு தமிழ் சினிமாவில காமெடி அடிகள் குறைஞ்சிட்டாங்க காமெடி கம்மி ஆயிடுச்சு சொல்றாங்க அது எப்படி நீங்க பாக்குறீங்க அவர் சொன்னதுக்கு எங்களை வந்து பாக்கணும் அப்படி சொல்லுங்க சொன்னாரு நீங்களா வந்து ஆக்டர் ஆகி போயிட்டீங்க ஹீரோ போயிட்டீங்க ஸோ வந்து தமிழ் சினிமாவில் காமெடி கம்மி ஆயிடுச்சு சொன்னாரு இல்ல என்கிட்ட அவர் பர்சனலா சொல்ல வாங்க பப்ளிக்கா எல்லாருக்கே சொன்னாரு அப்போ நீங்க நடிக்க வாங்கன்னு கூப்பிட்டா நான் எதுக்கு எஸ்எம் சொன்னேன் அதை நான் எப்படி சொல்ல முடியும் ஆரே சார் சார்பட்டா வாங்கிட்டு ஹிட்டு பிளாக் பஸ்டர் செகண்டும் வரப்போகுதுன்றாங்க அதில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசராக காலத்தில் இறங்க போகிறீங்களா சந்தானம் சார் வச்சு இல்லை இப்போ சேர்ப்பட்டை வந்து ஆகஸ்ட்டில் இருந்து ஷூட்டிங் இப்போ பார்ட் டூ இப்போ வந்து போயிட்டுருவோம் வெஞ்சி சார் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டு ஸோ கண்டிப்பாக அது வந்து பார்ட் டூ சார் சார் நீங்கள் நீங்க நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் சந்தானம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி கேட்க ஆரம்பிச்சாரா இல்லை அவர் சொல்றது நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்களா ஏன்னா பாட்டிலேயே சொல்லியிருப்பாரு இந்த படம் பொறுத்தவரைக்கும் என்ன ப்ரொடியூசர் பேர் தான் பண்ணதெல்லாம் இவர்தான் தான் ஏன்னா இல்லை ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போய் அந்த செலவு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன் உண்மையான கப்பலில் ஷூட் பண்ணாலும் இவ்வளோ செலவாகாது அப்படின்னு சொன்னேன் பட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் அப்படி எடுத்திருந்தா தான் இப்போ நீங்கள் அந்த குவாலிட்டியாக எடுத்திருந்தா தான் அது ப அதோட அவுட்புட்டு அது தேவைப்படுது பட் அது வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக எவ்வளோ எஃபிஷியண்டாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எவ்வளோ கம்மியாக நம்ம பண்ண முடியுமோ அது வந்து கம்மின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எங்களால் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீமு வச்சு அது மேக்ஸிமம் வேஸ்டேஜ் கட் பண்ணி அது பெஸ்ட்டாக பண்ண முடியும் அளவுக்கு பண்ணிருக்கோம் பட் எதுவுமே நான் கண்ட்ரோல் பண்ணது நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன் சார் எது தேவையோ அவர் பண்ணு கண்டிப்பாக பண்ணாமல் இருக்காது ஸோ அப்படி தான் இது பண்ணது பட் ஃபுல்லாக பண்ணது அவர் தான் சொன்னாங்க சார் நீங்கள் காமெடி வெளிப்பாட்டில் பண்ண மாட்டேன் அப்படின்னு சிம்புவோட நட்புக்காக இப்போ காமெடி போடுவீங்க அதுமாரி பழைய ப்ரெஸ் மீட்டில் சொன்னீங்க நான் வந்து அரசியல் பார்க்கவே போக மாட்டேன் அப்படின்னு இப்போ அவங்க நண்பர் உதயநிதி சார் வந்து பார்த்தாவா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அடுத்த மே மாதம் கூப்பிட்டாருன்னா சிம்பு மாதிரி அந்த கொள்கையை மாற்றி எல்லா பிரச்சாரத்துக்காவது போகிறதுக்கு ஐடியா இருக்கா சரி அரசியலை பொறுத்த வரைக்கும் சார் யார் கூப்பிட்டாலும் யார் இது பண்ணாலுமே ஒரு விஷயம் தான் நான் வந்து தெளிவாக சொல்கிறது என்னென்னா நீங்கள் உழைச்சா உங்களுக்கு சாப்பாடு நான் உழைச்சா எனக்கு சாப்பாடு இதை தமிழகார் எதுவுமே கிடையாது பட் நட்பு ரீதியாக சில விஷயங்கள் இருக்குது இதெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ண முடியாது இப்போ நான் சிம்பு சார் யார் என்ன கூப்பிட்டாலும் இப்போ அவர் வந்து சந்தானத்தை கம்ஃபர்டபுளாக என்ன காமெடி பண்ண முடியும் அவருக்கு என்ன செய்ய முடியும் கேரக்டராக அப்படின்ற அந்த ஃப்ரீடம் எனக்கு கொடுத்துருக்காரு அதையே பழசு அதையே பண்ணணும் அப்படின்னு அவர் என்ன ஃபோர்ஸ் பண்ணலை இல்லை அந்த மாதிரி ஒன்று சொல்லலை அது மாதிரி உதய சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே இதை நான் பண்ண முடியும் வந்து சொல்ல முடியும் இதெல்லாம் எனக்கு ஓகேன்னா நான் நிச்சயமாக போய் பண்ணுவேன் சார் சொல்லுவோம் சார் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடித்த படம் சூரிய நடித்த படம் யோகி பாபு நடித்த படம் உங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி வந்துடுச்சு அது எப்படி ஏன் மற்ற இன்னொருத்தர் விட்டுட்டிங்களே டாப் க்ரோஸ் மிஷின் இம்பாசிபிள் அவரே சேர்த்துக்கங்க ஹாலிவுட் கிட்ட அவர் ஃபைனல் டெஸ்டினேஷன் நம்ம ஹீரோ பேர் என்ன ஹீரோயின் பேர் என்ன பேர்த்து இல்லை அவங்களே சேர்த்துக்கங்க அஞ்சு பேர் ஸோ அதனால் எல்லோரையும் சேர்த்துக்கங்க மொத்தமாக எல்லோரும் காம்படிஷன் தான் எத்தனை படம் வந்தாலும் ஒவ்வொரு சார் நல்லா இருந்துச்சு நான் சார் ஆரியா சார் நீங்கள் இதில் ப்ரொடியூசராக மட்டும் ரோல் பண்ணுறீங்களா இல்லை ஏதாவது ஒரு சின்ன கேமியா ரோல் சார் இல்லை சார் ஒரு ப்ரொடியூசர் ரோல் மட்டும்தான் ஆனால் சந்தானே என்ன தான் படம் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் ரிவ்யூ வந்துட்டு முதல் நாளே கிளி கிழிச்சு தங்க விடுவாங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா என் ரொம்ப கஷ்டப்பட்டால் எடுக்கிறோம் எல்லாருமே வரும் இல்ல அத பாக்கிட்டு உங்க ரெண்டு பேரும் தான் நான் பாக்குறேன் மாத்தி மாத்தி ஏதாவது பிரச்சனை ரெண்டு பேர் பண்றதை நல்லா பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படி இல்ல கிடையாது நல்ல படம் வந்தா நல்லது நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க ஓகேங்களா சோ வந்துட்டு இப்ப இவர் ப்ளூ சட்டை மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா படத்தையும் அவர் கழிவு ஊத்துறதுல நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு தான் சொல்றாரு அவர் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரிவியூஸ் வந்து நல்லா இருக்கு படத்த நல்லா இருக்குன்னு சொல்றாங்க நல்லா இது நல்லா இருந்துச்சா நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க தப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் பதில் இது தப்பாக இருந்தால் அவங்களே நாங்கள் திருத்திக்க பார்ப்போம் தப்பு இல்லைன்னா அவர் அவர் இது சொல்கிறாரு சொல்லிட்டு போவோம் அவ்வளோதான் ஆனந்த் சார் தொடர்ந்து சந்தான சாருக்கே ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு வந்துருங்க செகண்டு அடுத்ததும் சந்தான சாருக்கே தான் லைன் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க அடுத்து வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா வேறு ஹீரோக்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்ல கண்டிப்பாக பண்ணணும் அப்படிதான் அதுதான் ஃபர்ஸ்ட்டு ஆரியா சார் வச்சு ஒரு ரிஹர்சல் போடுறேன் யாரையா சாருக்கு சொன்னாங்க முன்னாடியே லைன் தான் சொல்லு ரெடி பண்ணி சொல்லு அப்படின்னால ஸோ கண்டிப்பாக முடிஞ்சவனே எடுத்தது சார் இருந்தால் அடுத்த கிடையாது சொன்னாங்க சார் அந்த படத்தில் கஸ்தூரிக்கு வந்து நீங்கள் பையனாக நடிக்கங்க அவங்க அம்மாவை நடிக்காங்கன்னு ஒரே பிரச்சனை இருக்குது அது எப்படி யோசிச்சு பார்த்தீங்க கஸ்தூரி அம்மாவை செட்டில் இருக்கீங்க அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது அவங்க ஃபீலிங் எப்படி இருந்தது மேடம் சார் தேங்க சொன்னாரா நான் கேட்டாலும் சொல்றாங்க நீங்க இல்ல ஏதாவது இது படம் பாத்தீங்கன்னா தெரியும் ஏன்னா வந்துட்டு அவங்களுடைய என்ன சொல்கிறது அவங்கள வந்து அம்மாவை கூப்பிட்டு அவங்கள வந்து பண்ண வைக்கணுன்றது எங்களுடைய நோட் எங்களுடைய வந்துட்டு மோட்டிவேஷனே கிடையாது ஏன்னா இப்போ எனக்கு ஒரு அம்மானா அவங்களுக்கு ஒரு ஏஜ் குரூப் இருக்குது அது கூப்பிட்டு தான் பண்ணுவோம் பட் இது ஒரு ரீசன் இருக்குது கதையில் அப்படின்றது தான் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அதை கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அதனால தான் அவங்க அதை பண்ணாங்க நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கஸ்தூரி மேடமுடைய ஃபேனாக தான் இருப்பீங்க அதனால் வந்துட்டு நிச்சயமாக அவங்களும் தான் ரெண்டு தடவை பார்ப்பீங்க சார் சார் அந்த ஆடியோ ஆடியில் பேசுறப்ப அவருக்கு புக் காமெடி இருக்கு மொட்டராஜன் இருக்கு எலி காமெடி இருக்கு சந்தானம் சாருக்கு என்ன காமெடி படத்துல சந்தானன் சார் தான் இந்த காமெடியோட ஃப்ளோவே டேக் ஓவர் பண்றவர் டோட்டலாக டோட்டலாக உங்களுக்கு ஓபனிங் படம் இருந்து இந்த படத்தில் தான் சொன்னேன் ஓஜி சாண்டாஸ் மாதிரி ஏன்னா ஓவரால் இந்த படத்தையே கேரி ஓவர் பண்ணுறது சந்தானம் சார் தான் அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருந்து அவரோட அவரோட பாடி லாங்குவேஜ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்

ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது இப்ப பல பிரச்சனைகள் வரும் இப்ப அண்ணன் கேட்டாங்கன்னா சாங்கை பத்தி டிடியை பத்தி வரும் அதை பத்தி வரும் போஸ்டரை பத்தி வரும் இது வந்து யூஸ்வலா சினிமா நம்ம பண்ணும்போது எல்லாமே வரும் பட் ஒன்னே ஒன்னுதான் எதுவுமே சட்ட ரீதியா கோர்ட் மூலமா ஒரு விஷயம் ஆனால் மட்டும்தான் அது பிரச்சனை இல்லைன்னா மத்தனை சும்மா வாய் வச்சுக்கோ நீ கூட பத்து வார்த்தை கேட்கலாம் ஏன்னா நீ பிளாக் டீ ஷர்ட் நானும் பிளாக் டீஷர்ட் இது என்ன மாதிரி கூட கேட்கலாம் பாத்தீங்களா கை வெறும் வரும் உடனடியா போக முடியும் நீங்க வீட்டுக்கு அது மாதிரிதான் அது சட்ட ரீதியா என்னவோ அதுக்கு வந்து ஆன்சர் சொல்ல முடியும்